எல்லாருக்கும் என்னோட வணக்கங்கள். இன்னைக்கு நாம தெய்வம் இருப்பது எங்கேன்ற டைட்டிலில் இந்த வீடியோவை பார்க்க போறோம். தெய்வம் இருப்பது எங்கே? அதில் தான் நம்ம பிரகலாதன் கதையில பார்த்துட்டோம். தெய்வம் எல்லா இடத்துலையும் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. நம்மளுடைய இந்து மதத்தில் எடுத்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் தெய்வங்கள் இருக்குது, உனக்குள்ளேயும் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. இது எல்லாருக்குமே, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அப்புறம் எதுக்கு இந்த டைட்டில் தெய்வம் இருப்பது எங்கேன்ற நான் ஏன் இந்த டைட்டில் வச்சேன்னா, தெய்வம் இருப்பது நம் உள்ளுக்குள், அதை நாம் மறந்து விட்டோம்னு சொல்றதுக்காக தான் இந்த வீடியோவே. அதனால டைட்டில் தெய்வம் இருப்பது எங்கே. இந்த வீடியோ முழுசா கேளுங்க, உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்போ அந்த காலத்துல பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் தெய்வத்தன்மையோட இருந்தாங்க. தெய்வத்தன்மைனா என்ன? மற்றவனுக்கு நல்லது நினைக்கிறது, நல்ல எண்ணங்கள், எல்லாமே ஒரு பாசிட்டிவான எண்ணங்கள், எந்த ஒரு இவனை கெடுக்கலாமா அவனை கெடுக்கலாமான சூழ்ச்சித்தன்மை இல்லை. இதெல்லாம் தெய்வ குணங்களா படித்தாங்க. ஏன்னா தெய்வத்துடைய குணங்கள் அதுதான். காரணம் என்னன்னா, தெய்வத்தோட குணங்களை இந்த பூமியிலேயே நம்ம பார்க்கலாம். எல்லாருக்கும் மழை ஒரே சமயத்துல பொழியுது, அழகா பொழியுது. ஒவ்வொரு இதுக்கும் எல்லா உயிர்கள் வந்தாலும் அதுக்கான உணவு தேவைகள் நிவர்த்தி படப்படுது. சூரிய ஒளி எல்லாருக்கும் பொதுவாக இருக்கு. இரவு வருது, எல்லாரும் உறங்கணும், அவங்களுக்கு உடல்ல சத்து வேணும், இதெல்லாம் சரிசமமாக பங்களிக்கப்படுது. எல்லாமே கொடுத்துட்டான். ஆனால் ஒருவன் உணவில்லாமல் தவிப்பதும் ஒருவன் நல்லா வாழறதுக்கும் காரணம் நம்ம மனித இனம்தான். தெய்வத்தன்மையை அங்க மறந்துட்டதுனால நாம் அந்த கருணையை மறந்துடுறோம். அந்த கருணை மறக்கப்படுறதுனால ஒருத்தனுக்கு உணவு இருக்கு, ஒருத்தனுக்கு உணவு இல்லாம போகுது. அடுத்தவனோட உணவை இவன் தட்டி பறிச்சிடறான் இவனோட சுயநலத்தினால. தெய்வத்துக்கும் இதுக்கும் சம்மதமே கிடையாது. நிறைய பேர் ஒரு பாட்டில் கூட சொல்லியிருப்பாங்க, கடவுள் மனிதனாய் பிறக்க வேண்டும் அப்படின்னு. அது ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இப்போ கடவுள் மனிதனா போறான்னு இப்போ இவன் அவன் மேல பழிய போட்டான், கடவுள் மேல. ஏன்னா கடவுளால தான் இந்த மாதிரிலாம் இருக்கு. ஏன் அவன் துன்பத்தை கொடுத்தான்? ஏன் கொடுத்தான்? அவன் யாருமே, அவன் எதுக்குமே துன்பம் கொடுக்கல. ஏன்னா அவன் தான் இந்த பூமியில மனிதனாகவும் மற்ற உயிர்களாகவும் ஜனிச்சிருக்கான். அவன் அவனை உணரும் போது அதை அவன் புரிஞ்சுப்பான். தனக்குள்ள தெய்வத்தன்மையை உணரும் போது நான் தான் மற்ற உயிர்களாகவும் இருக்கின்ற அந்த இதை புரிஞ்சுக்கும் போது அவன்கிட்ட கருணைத்தன்மை வந்துடும். ஸோ தெய்வம் எல்லாத்தையும் படைச்சிருச்சு, கடவுள் எல்லாத்தையும் படைச்சிட்டான். நீ வாழ்ந்துக்கோ, உனக்கு சுதந்திரம் தரேன்னு மனிதனுக்கு ஆறாவது அறிவு ஒன்று கொடுத்து அவனையும் உட்கார வச்சான். ஆனா அந்த ஆறாவது அறிவு அவனை அவனுக்குள்ள தேடாம வெளி விவகாரத்துல தன்னோட அறிவை படர விட்டு இந்த சுயநலமான வாழ்க்கையை வாழ்ந்து மற்றவனுக்கு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா உணவில்லாம தவிக்கிறான், ஒரு பக்கம் வேதனை அனுபவிச்சுட்டு இருக்கான், ஒரு பக்கம் யுத்தம், ஒரு பக்கம் கெடுத்துக்கிட்டு இருக்கான், ஒரு கருணை இல்லாம போயிட்டு இருக்கு. இதெல்லாம் என்ன காரணம்? தெய்வீகத்தன்மையை நாம் இழந்து விட்டதுனாலதான். அதனாலதான் அந்த காலத்துல பெரியவங்க கோயில்களை நிறைய உருவாக்குனாங்க. சில பேர் சொல்லலாம், கோயில்கள் உருவானதுக்கு காரணம் என்ன? அந்த திடீர்னு ஒரு பஞ்சம் வந்துச்சுன்னா அது அந்த கலசத்துக்குள்ள இதெல்லாம் வச்சிருக்கான், அதெல்லாம் வச்சிருக்கான், நிறைய விஞ்ஞான விஷயத்தை தேடுறாங்க. கிடையவே கிடையாது. ஏங்க அவனுக்கு வேற வழி தெரியாதா? மன்னனுக்கு வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்துறதுக்கு இதுதான் தெய்வத்தை வச்சுதான் அவன் பண்ணணுமா? கிடையாது. அந்த காலத்துல அந்த சித்தர்கள் அந்த தெய்வத்தன்மையை கொண்டு வர்றதுக்காக அந்த ஊர்ல கோயில் இல்லாத ஊர் பாழுன்னு எதுக்காக சொன்னாங்க? அந்த இடத்துல கோயில்களை கட்டி ஏன் அந்த ஊர் பாழாயிடுது கோயில் இல்லைன்னா?
மனிதன் தன்னுடைய அறிவை வெளியே படர விட்டுட்டு வேற வித விஷயங்கள்ல ஞானம் பெறும் பொழுது அவனுக்கு என்ன ஆயிடுது? அவன் தன்னிலையை மறந்துடுறான். அவனுக்குள்ள பொறாமை, கோபம், காமம்ன்ற இந்த உணர்வுகள்லாம் வந்துடுது. அதை கட்டுப்படுத்த வேண்டும். அதனாலதான் கோயில்கள் இல்லாத ஊர் பாழானாங்க. கோயில் எப்படி கட்டுப்படுத்தப்படும்? கோயிலில் போய் நீங்க சாமியை கும்பிடும்போது உங்களையும் அறியாமல் ஒரு நல்ல உணர்வு நிலை உங்களுக்குள்ள ஏற்படும். ஏன்னா அங்கே வரவன் எல்லாமே கெடுதலான சூழ்நிலையில வரமாட்டான், எல்லாமே நல்ல ஒரு உள்ளங்களோட தான் வருவான். ஸோ அந்த கோயில்களை உருவாக்கி அதில் மந்திரங்கள்ன்றது சாதாரண விஷயம் இல்லைங்க, விஞ்ஞானபூர்வமானது. விஞ்ஞானம்னா இந்த சயின்ஸை சேர்த்துட்டு எனக்கு தயவுசெய்து கமெண்ட்ல அதை கொடுத்துறாதீங்க. விஞ்ஞானபூர்வமானதுன்னா நீங்கள் வந்து அதையும் இதையும் மிங்கிள் பண்ணிக்காதீங்க. சரி, மெய்ஞான பூர்வமானது. மந்திரங்கள் வந்து அதிர்வுத்தன்மை மிக்கது. இப்போ இந்த உலகமே அதிர்வுல தான் உண்டாயிருக்குதுன்னு இப்போ நீங்க சொல்ற சயின்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கு. ஸோ இந்த அதிர்வுத்தன்மையை அந்த கருங்கல்லால ஏன் உருவாக்குறான்? ஒரு கல்லை பார்த்து தேர்ந்தெடுப்பான். அந்த கல் உள்வாங்கும் சக்தி, அப்புறம் வெளிவிடுற சக்தி கொண்டது. ஸோ அந்த மந்திரங்கள் அங்கே ஓதும் போது அந்த கருங்கற்கள்ல அந்த சவுண்ட் வைப்ரேஷன் அதெல்லாம் பாசிட்டிவிட்டியான சவுண்ட்ஸ், அந்த அதிர்வுகள் தேக்கப்படும். கர்ப்ப கிரகத்துக்குள்ள உள்ள நீங்கள் வாசல்ல போய் நிற்பீங்க, மூணு பக்கமும் மூடப்பட்டிருக்கும். வெறும் சட்டையோட சட்டையை கட்டிட்டு, அதனால தான் சில கோயில்களில் சட்டையை கட்ட சொல்லுவான். சட்டையை கட்டிட்டு போய் நிற்கும் பொழுது உங்களையே அறியாமல் அந்த அதிர்வுகள் உங்களுக்குள்ள உள்வாங்கப்படும். அப்போ உங்களுக்கு நல்ல உணர்வு தர வரும், தெய்வீகத்தன்மை உங்களுக்குள்ள வந்துடும். இந்த தெய்வீகத்தன்மை வரும்பொழுது என்ன ஆகும்? உங்க வீட்டில் தன்னாலேயே செல்வ செழிப்பு சேர ஆரம்பிச்சிடும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு பிராமண சமுதாயத்தை சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? அவன் தன்னோட கல்வியை எல்லாருக்கும் கற்றுக் கொடுக்காம பண்ணிட்டான் அப்படின்னு. சரி, கல்வி கற்றுக் கொடுத்துட்டா நீங்க கத்துக்கிறீங்களா? கிடையாது. ஏன் காரணம்னா, அவன் கேள்வி கேட்க மாட்டான். தன் முன்னோர்கள் பண்ணதை எதையுமே கேட்க மாட்டான். அதை அப்படியே அவன் பயிற்சி பண்ணிப்பான். ஸோ மற்றவங்கெல்லாம் வந்து நான் கேள்வி கேட்கிறேன்ற பேர்ல ஐயா அதெல்லாம் வேலைக்கு ஆகாது, இவனுக்குள்ள சோம்பேறித்தனம், அதை பண்ண முடியாது, முயற்சி பண்ண முடியாது. ஸோ அப்படி இருக்கிறதுனால அதை சாக்கு போக்கு தள்ளி அது கத்துக்கிற ஆர்வம் இல்லாமல் இருந்ததுனால அவங்களால கற்றுக் கொடுக்க முடியாது. இப்போ காயத்ரி ஜபம் உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க. ஒரு பிராமணன் காயத்ரி ஜபத்தை தன்னுடைய மணிமகுடமாக கருதுவான். அதை ஜபம் பண்ணி ஜபம் பண்ணி அவன் கேள்வியெல்லாம் கேட்க மாட்டான். அதுக்கு அர்த்தம் நிறைய பேருக்கு தெரியாது. அர்த்தம் தெரிஞ்சவங்க வேற, அப்போ இருந்தாங்க, இப்போ இல்லை. இப்போ நிறைய பேர் பிராமணர்களுக்கு காயத்ரி ஜபத்துக்கு அர்த்தமே தெரியல. ஸோ அதை அவன் கடமைக்காக அவன் ஜபம் பண்ணும்பொழுது அவனே அறியாமல் அந்த அதிர்வுத்தன்மை அவனுக்குள்ள இருக்கிற தெய்வீகத்தன்மையை தக்க வைக்கும். இன்னைக்கு எல்லாரும் வழுவிட்டாங்க. இன்னொரு விஷயம் சொல்றேன் கேளுங்க. பிறப்பால பிராமண சமுதாயமோ அந்த சத்திரியனோ இந்த மாதிரிலாம் கிடையாது. உங்களுடைய குணங்களை வைத்து தான் அந்த காலத்துல உங்களை வகைப்படுத்தினார்கள். இன்னைக்கு குணங்களால கிடையாது, பிறப்புனாலேயே அவன் பிராமணன், இவன் சத்திரியன், இவன் இதுன்னு நம்ம சொல்லிக்கிறோம். கிடையாது. பிறப்புனால் யாருமே ஜாதி கிடையாது. உங்களுடைய குணங்கள் தவறான குணங்களா இருந்துச்சுனால் நீங்கள் அந்த வகையை சேர்ந்தவங்கன்னு உங்களை ஒதுக்கிடுவாங்க. இப்போ மூணு குணம் இருக்குங்க. தாமச குணம், ராஜச குணம், சத்துவ குணம். சத்துவ குணம்னா நல்ல தன்மை, இந்த தெய்வீக தன்மையை சொல்றேன். இந்த தெய்வீக தன்மையை கொண்டவங்க சத்துவ குணத்தை சேர்ந்தவர்கள். ஸோ அவங்க அந்த கேட்டகரியில பிடிப்பாங்க. இப்போ ராஜச குணம்னா அவனுக்கு இருமாப்பு, ஆணவம், இந்த ஒரு மற்றவங்களை அடக்கி ஆளணும், இந்த மாதிரி இருக்கிறவனா ஒரு வகையை பிரிச்சாங்க. தாமச குணம், ராட்சச குணம்னு சொல்லுவாங்க. இங்க கண்டதை சாப்பிட்டுக்கிட்டு கண்ட நேரத்தில் தூங்கிக்கிட்டு நேரங்காலம் இல்லாமல் தனக்குன்னு ஒரு எந்த கால நிர்ணயம் இல்லாமல் எதை வேணாலும் எந்த சமயத்தில் வேணாலும் செய்கிறவன ராட்சச குணம் அப்படின்னு மன்னிக்கணும், தாமச குணம் சொன்னாங்க. ஸோ இந்த மூணு குணங்களை அவங்கள வகைப்படுத்தினாங்களே தவிர, இப்போ நிறைய பேர் சொல்லிட்டு தெரிஞ்சிட்டு இருக்காங்க பாருங்க, இவங்க தான் ஏற்படுத்தினது, அந்த காலத்துல இருக்கிற இந்த இதெல்லாம் தப்பு அப்படி இப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? கிடையாது. இவங்கெல்லாம் நம்ம கிட்ட பிரிவினை ஏற்படுத்துறாங்க. இந்து மதத்துல எந்த காரணத்தை சொல்லியும் ஜாதிகள் பிரிக்கப்படவில்லை, ஆதாரங்களும் கிடையாது. ஸோ இப்போ நமக்கு அதுக்கு வேண்டாம், நான் அது போறது தவறு தான். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, கோயில்கள் உருவாக்கப்பட்டது அதுக்காக தான். நம்ம கோயில்களுக்கு போகும்பொழுது நம்மளையும் அறியாமல் நம்ம தெய்வீகத்தன்மையை கொண்டுருவோம். தெய்வீகத்தன்மை வரும்பொழுது உங்ககிட்ட பாசிட்டிவிட்டி மட்டும்தான் இருக்கும், நெகட்டிவிட்டி கிட்ட கூட அண்டாது. ஏன்னா சூரியன் வரும்பொழுது இருள் இருக்கிறதுக்கு அங்கே வாய்ப்பே கிடையாது. உங்களுக்குள்ள இருக்கிற இருள் மறைஞ்சிரும். அதனால தான் குழந்தைகளை பெரியவர்கள் தெய்வத்துக்கு இணையா சொன்னாங்க. குழந்தையோட சிரிப்புல இறைவனை காணலாம். மன்னிக்கணும், குழந்தையோட சிரிப்புல இறைவனை காணலாம்னு சொன்னாங்க. ஏன்னா அந்த குழந்தைகிட்ட கள்ளங்கபடம் கிடையாது, தூய்மையான குணம் கொண்டது. இந்த தூய்மையான குணம் இருக்கும் பொழுது அங்க தெய்வீகத்தன்மை தான் இருக்கும். தெய்வீகத்தன்மை இருக்கிறதுனால அந்த குழந்தையின் சிரிப்பில் இறைவனை காணலாம்னாங்க. இது ஏழையின் சிரிப்புன்னு நீங்க சொல்றது எனக்கு புரியுது. அவர் அண்ணா சொன்னான்னு சொல்வீங்க, நான் அதுக்கு சொல்ல, அவரு சொன்ன அர்த்தம் வேற. ஏன்னா அப்படியாவது மனிதன் அந்த ஏழைகளுக்கு உதவி பண்ணுவான்ற அந்த உயர்ந்த நோக்கத்துல தான் அவர் சொன்னாரு. ஆனால் நான் ஏன் குழந்தைகள் சிரிப்புனா, குழந்தைகள் கள்ளங்கபடம். ஏன்னா அந்த மூலையில எந்த பதிவும் கிடையாது, அது அதோட இருப்புல இருக்கும், தூய்மையா இருக்கும். அதனாலதான் இறைவன் சொன்னாங்க. நாமளும் ஒரு குழந்தையா மாறுவோம், தெய்வீகத்தன்மை நமக்குள்ள ஏற்றுவோம், நம்ம வாழ்க்கையை செல்வ செழிப்பா ஆக்கிப்போம், சுகமானதா ஆக்கிப்போம். நன்றி, வணக்கம்.